பிசாசுற வேலை இதுதான். இன்னைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்றார், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஆவிகளுக்கு விரோதமாக. இன்னைக்கு என்னைய பார்த்து பாஸ்டர் நீங்க நல்லா டீச் பண்றீங்கடா, நான் நல்லா டீச் பண்றதுக்கு தான் படிச்சுட்டு வந்தேன். ஆனா அது இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா? தாங்கள் செய்ய நினைக்கிற காரியத்தை எங்களை கொண்டு செய்ய நினைக்கிறது. இந்த ஆவிக்கு நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது சொல்லப்படுங்க, ஒரு பெண்ணில் உள்ள யேசபேல் ஆவி ஒரு ஆணுக்கு அடிபணியாது. யேசபேல் அவருடைய ஹிஸ்டரியில ஆகாப்புக்கு கீழ்ப்படித்து போனான்னு எங்கே வாசிச்சிருக்கிறீங்களா? இங்க மட்டும் இல்லை, தியத்திரா சபையில இருந்த யேசபேல் கூட அங்கே இருந்த தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படியாதபடியா கர்த்தர் தூதனுக்கு ஊடாக என்ன செய்யற சொல்லுங்க அப்பம், அந்த தீ அந்த தீர்க்கதரிசிக்கு அந்த யேசபேல் என்ற அடையாள கார பேர் அல்லது காரண பேர். தியத்திரா சபையில இருக்கிற யேசபேல் என்றது உண்மையாக அந்த பெண்ணுடைய பேர் அல்ல. அந்த சபையில ஊழியம் சேர்ந்த ஒரு சிலர் சொல்றாங்க ஒரு பாஸ்டருடைய மனைவி என்று சொல்லி, ஒரு சிலர் சொல்றாங்க இல்ல அந்த சபையில முழு நேர ஊழியம் செஞ்ச தீர்க்க தரிசன ஊழியம் செஞ்ச ஒரு பெண் என்று சொல்லி, அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அடையாள பேர் அல்ல காரண பேர். என்ன எழுதியது யோவான். அந்த காலத்தில் அதிக ரட்சிக்கப்பட்டவங்க திருச்சபையிலுக்குள்ள யார் இருந்தாங்க? யூதர்கள் இருந்தாங்க. அவர்கள் பழைய ஏற்பாட்டு வரலாற்றில் அவங்களுக்கு இருந்ததும் பழைய ஏற்பாட்டு ஹிஸ்டரி தான். ஒரு பெண்ணை தப்பான பெண் எடுக்கக்குள்ள அவங்களுக்கு மிகவும் உயர்ந்த கதாபாத்திரமாக வாரது யாரு? தப்புல யேசபேல். அப்ப அவங்க வச்ச காரண பெயர். ஆனா அந்த ஆவிதான் இவளுக்குள்ளேயும் இருக்கு. ஒரே ஆவி, ஆனா காரண பேர் அல்லது அடையாள பேர் வச்சாங்க. இன்னைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்றேன், இவள் என்ன செய்யறாளாம்? புதிய ஏற்பாட்டில் பாத்தீங்கன்னு சொன்னா திருச்சபையை தன்னுடைய போதகத்தால என்ன தப்பும் செய்யலாம் என்று தூண்டி விடுவாளாம். தேவனுடைய பிரமாணத்துக்கு விரோதமாக போதிக்கிற ஒரு பெண். ஒரு ஆசிரியர் சொல்றேன் எப்படின்னு சொன்ன இந்த வெளிப்படுத்தல் புத்தகத்தை எழுதின ஒரு கமெண்ட்ரியில, இவர் வீடுகள் தோறும், அந்த நாட்களில் வீட்டு சபைகள் தான் அதிகம், வீடுகளுக்கு போய் ஜனங்களை கட்டக்குள்ள நீங்க எந்த காரியம் செய்யுங்க, எங்களை ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, இங்க பிரான்ஸ்ல ஃபெத்துன்னு சொல்லி, நீங்க சினிமா பாட்டு போடுங்க அதெல்லாம் தப்பு இல்லை. ஆ புரியுதா சொல்ல வருது? உங்களோட பிள்ளைகள் திருமணம் முடிச்சு இந்த உலக ஆட்களோட வாழ்றாங்க, அவங்க நீங்க வெளியில கொஞ்சம் தண்ணி பாட்டி வச்சா பரவாயில்ல, அது என்ன உங்களோட பிள்ளையா போய் குடிக்க போகுது? இப்படிப்பட்ட தேவனுடைய பிரமாணத்துக்கு விரோதமாக சரீர ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் பாவம் செய்ய தூண்டுகிறது இந்த ஆவி. இந்த ஆவி தியத்திரா சபையில் இருந்தபடியா கர்த்தரால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. ஆனா இந்த ஆவி கூட, இந்த ஆவியால் தாக்கப்பட்ட பெண்ணை தேவன் நேசிக்கிறேன். அதால் ஆண்டவர் சொல்றேன், நான் உனக்கு கால தாரேன், உனக்கு ஒரு டைம் இருக்கு, இந்த டைமை பயன்படுத்தி நீ என்ன செய், மனம் திரும்பு. ஆகாப் மனம் திரும்பினான், மன்னிக்கப்பட்டான். உண்மையா இல்லையா சொல்லுங்க அப்ப? ஆனா கர்த்தர் கொடுத்தது நிறைவேறுச்சு. பத்து வருஷம் டைம் பீரியட் இருந்த யேசபேலுக்கு அந்த டைம் சரியாக பயன்படுத்த முடியல. பவுல் எபேசியர் ஐந்து பதினெட்டுல சொல்றேன், நாங்கள் ஆவிக்குள் நிரப்பப்பட்டவர்கள் காலத்தை சரியாக பயன்படுத்துவோம். இன்றைக்கு நீங்க இந்த வார்த்தையை கேட்கக்குள்ள, இன்னைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த பலவீனங்கள் இருந்தா, இன்னைக்கு எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உணர்த்தும் போது நாங்கள் கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இந்த தாக்கம் எனக்குள்ள இருக்கு, இதுல இருந்து என்னை விடுவீங்கன்னு நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதான் தேவனுடைய திட்டம். எங்களை தண்டிப்பது மாத்திரம் இல்லை, எங்களை கண்டிப்பது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் எங்களை நேசிக்கிறவர்.
என்ன எங்களோட காட்ஸ் நேச்சர், எங்களோட தேவனுடைய தன்மை, அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் நீதியின் தேவன், கண்டிப்பேர். ஆனால் அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறபடியா அவர் எங்களை மன்னித்து மறுபடியும் அணைத்துக் கொள்ள பிரியப்படுகிற இருக்கிறபடியா தான் மறுபடியும் சந்தர்ப்பம் தாரீர். இன்றைக்கும் அந்த வார்த்தையை கர்த்தர் பேச வைக்கிறது காரணம் எங்களை நேசிக்கிறபடியா தான். அந்த எச்சரிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் உண்மையாக எங்களை நாங்கள் திருப்பும் போது கர்த்தர் எங்களுக்கு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் தருவார். இவர்கள் இருவரும் தலைமைத்துவத்தில் இருந்தவங்க. அப்ப கர்த்தர் இவர்கள் மனம் திரும்பினால் அதே தலைமைத்துவத்தில் வச்சு இவர்களை கர்த்தர் பயன்படுத்துவாரா இல்லையா சொல்லுங்க. அப்ப நாங்கள் இந்த ஆவியிலிருந்து என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ள போகிறோம் என்று நாங்கள் பார்க்க போறோம். இன்றைக்கு இந்த யேசபேலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த யேசபேலுக்குள்ள நல்ல தகுதிகள் இருந்தது, நல்ல தன்புகள் தன்மைகள் இருந்தது. தகுதிகள் தன்மைகள் என்ன சொல்லுங்க பாப்போம். அவளுக்குள்ள இருந்தது நல்ல புத்திசாலித்தனம் இருந்தது, நல்ல தலைமைத்துவ திறமை இருந்தது அவளுக்குள்ள. என்ன பாகால் எண்ணூற்றி ஐம்பது ஆசாரியர்கள் அவளுக்கு கீழ்ப்படிஞ்சார்கள். ஆகாப் செவி கொடுக்கிற அளவுக்கு அவளோட லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தது. உண்மையா இல்லையா சொல்லுங்க பாப்போம். எலியாவுக்கு விரோதமாக நிற்கிற அளவுக்கு அவளுக்குள்ள தைரியம் இருக்கு. இப்படி ஒரு லீடருக்குரிய நல்ல திறமைகள் தகுதிகள் அவளுக்குள்ள இருந்தது. ஆனா இந்த ஆவி என்ன செய்யும் தெரியுமா? அந்த தகுதிகளை தனக்காக பயன்படுத்த ஆரம்பிக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வரங்களை தந்திருப்பார், நல்ல தலைமைத்துவ பண்புகளை தந்திருப்பார். ஆனா இந்த ஆவிக்கு எங்கேயாவது மூலையில ஒரு இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த தன்மைகளை தனக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். உங்களோட திறமைகள் தேவன் ராஜ்யத்துக்காக, உங்களோட சபைக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்துக்காக தேவன் பயன்படுத்த தரும்போது இது அப்படி உங்களை டைவர்ட் பண்ணி தனக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். புரியுதா சொல்ல வர்றது? இன்னைக்கு நாங்க இந்த யேசபேலை குறித்து நாங்க படிக்கக்குள்ள நாங்க இதை மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நல்ல ஒரு புத்திசாலியான பெண்ணா இல்லையா யேசபேல்? பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய புதிய ஏற்பாட்டிலையும் சரி அவளை குறித்து நீங்க வாசிக்கும் போது நல்ல புத்திசாலி. ஆனா அந்த புத்திசாலி படிச்சு முட்டாள் என்று சொல்லுவோம் தெரியுமா? அதை மாதிரி அவளுடைய புத்திசாலித்தனத்தை தேவனுக்காக பயன்படுத்த முடியாதவளாக இருந்தார். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிற நாங்கள் பல பேர், இன்னைக்கு எங்களுக்கு நானும் சேர்ந்து தான் படிச்சிருக்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு எங்களோட அறிவை, கர்த்தர் தந்த ஞானத்தை, எங்களுக்கு தந்த திறமைகளை நாங்கள் கர்த்தருக்காக பயன்படுத்தாமல் இந்த ஆவிக்கு எங்களை நாங்கள் அர்ப்பணித்தோம்னு சொன்னா எங்களோட முழு தரிசனமும் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்போ பாழா போயிரும். என்ற கர்த்தர் அவனவனுக்கு தன்னுடைய தரிசனங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் தன்னுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு. அதில் தான் இயேசுவே பன்னெண்டு பேரை உருவாக்கி சொன்னார், ஒரு ஆளால முடியாது, பன்னெண்டு பேர் எனக்கு தேவை. அந்த பன்னெண்டு பேர் இந்த உலகத்தை சந்திச்சு பல தலைவர்களை திருச்சபையில் உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறீர் என்னையும் உங்களையும் கொண்டு எங்களுக்கு தந்த அவருடைய தன்மைகளை கொண்டு அவருடைய தன்னுடைய ராஜ்யத்தை கட்ட விரும்புகிறேன். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னு சொன்னா, தவறுகளை செய்ய வல்லமையை அதிகாரத்தை பயன்படுத்தாதீர்கள். இன்றைக்கு நாங்கள் இதை பார்க்கக்குள்ள எங்களோட லைஃப்ல கற்றுக்கொள்ளணுமா இல்லையா சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரத்தை தரக்குள்ள, இன்றைக்கு சர்ச்சில் உங்களுக்கு என்ன பொசிஷன் தந்திருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்டரை வெட்டுறதுக்கோ, உங்களுடைய சபையின் தரிசனத்தை கீழாக்குறதுக்கோ, சபையை உடைச்சிட்டு போறதுக்கோ, விசுவாச குடும்பங்களுக்குள் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கோ, திருச்சபைக்கு வருவதை தடை செய்வதையோ நீங்கள் உங்களுக்கு தரப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்தக்கூடாது.
அந்த அதிகாரங்கள் எதற்காக தரப்பட்டது? இஸ்ரவேலுடைய வரலாற்று தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக. நீங்கள் என்னுடைய ஜனம், நான் உங்களுடைய தேவன். உனக்குள் பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்க நான்கு தலைவர்களும் ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், நியாயாதிபதிகள், நீங்கள் சரியாக இருந்தால்தான் இந்த தேசம் சரியான கட்டமைப்பாக இருக்கும். இந்த தேசம் சரியான கட்டமைப்பாக இருக்கும் போதுதான் இந்த உலகம் தேவனுக்காக ஆயத்தப்படுத்த முடியும். அப்ப ஆண்டவருடைய தரிசனம் அப்படியாக இருக்கக்குள்ள இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை தந்திருக்கிறார். உங்களை கொண்டு இந்த சபையை கட்டு, இந்த சபைக்கூடாக இந்த பட்டணத்தை கட்டு, இந்த பட்டணத்துக்கூடாக இந்த தேசத்தை கட்டு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தந்த பொறுப்புகளை நீங்கள் தவறாக உங்களோட சுயத்துக்காக, யாரோ உங்களை தூண்டி விடுவதற்காக, யாரோ உங்களை தவறாய் வழிநடத்துவதற்காக ஒரு நாளும் பயன்படுத்தாதீங்க. ஏண்டா யேசபேலின் முடிவு எங்களுக்கு தெரியும். மூன்றாவது காரியம் பாருங்க.